thoduvanam tamilin ellai நேயர்களுக்கு வணக்கம். இந்த அனுமன் இருக்கிறானே, இவன் அனுமானிப்பதிலே மிகச் சிறந்தவனாம். எப்படி அனுமனால் மட்டும் இவ்வளவு நுண்ணிய முறையிலே அனுமானம் செய்ய முடிகிறது? அதற்கு காரணம், அந்த சூரியனிடம் ஒரே நாளிலே நான்கு வேதம், ஆறு அங்கங்கள், ஐந்து வியாக்கரணங்கள், அறுபத்தி நாலு கலைகள் இவற்றையெல்லாம் கற்று தேர்ந்தவனாம் நமது அனுமன். எனவேதான் அனுமனுக்கு அனுமானிக்கும் திறன் அதிகம் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த அனுமான திறனை காட்சியாக வைக்கிறார் கம்பன். பிராட்டியை கானகத்திலே தொலைத்துவிட்டு கவலை படர்ந்த முகத்துடன் ராமனும் லக்குவணனும் இருக்கிறார்கள். சபரி என்கிற மூதாட்டியினுடைய ஆலோசனையை ஏற்று ருசியமுக பர்வதம் நோக்கி வருகிறார்கள் இருவரும். மலையிலே ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற சுக்ரீவன் இருவர் வருவதை பார்த்து பயந்து போய்விட்டான். யாரோ இருவர் நாம் இருக்கும் இடம் நோக்கி வருகிறார்களே, வாலியாகிய தன் அண்ணன் தன்னை கொல்வதற்காகத்தான் அனுப்பியிருப்பானோ என்று எதிர்மறையாக சிந்திக்கிறான் சுக்ரீவன். கருவுடை வாலி ஏவலின் வரவினர் என்று அஞ்சுகிறான் சுக்ரீவன். வருகிறவர்கள் யார் என்று பார்த்து விட்டு வர சொல்லுகிறான் சுக்ரீவன் அனுமனை. ஆனால் அனுமன் எதிர்மறையாக சிந்திக்கவில்லை. அவன் சொல்லின் செல்வன் அல்லவா? நேர்மறையான வார்த்தையையே அவன் சுக்ரீவனிடம் உதிர்க்கிறான். இனிது இருமி சஞ்சல். வார்த்தைகளை பாருங்கள். முதல் வார்த்தையே சுக்ரீவனிடம் இனிது இருமி சஞ்சல், இந்த இடத்திலேயே இருங்கள், அதுவும் சுகமாக இருங்கள், பயப்பட வேண்டாம் என்று அனுமன் குறிப்பிடுகிறான். சரி, அப்படி சொல்லிவிட்டு அனுமன் வருகிறவர்கள் யார் என்று பார்ப்பதற்காக கிளம்பிவிட்டான். தொலைவில் இருந்து கொண்டே வருகிறவர்களை அனுமானிக்கிறான். அவர்கள் இருவரை பற்றியும் அவனுடைய அனுமானம் எப்படி இருக்கிறது தெரியுமா? வருகிறவர்களை பார்க்கிறான். இவனுடைய அனுமானம் இப்பொழுது தொடங்குகிறது. வருகிறவர்கள் இந்திரனே அஞ்சக்கூடிய அளவுக்கு கம்பீரமான தோற்றத்தோடு இருக்கிறார்கள். அந்த தருமனே அஞ்சக்கூடிய அளவிற்கு நல் ஒழுக்கமுடையவர்களாக தெரிகிறார்கள். அந்த காமனே அஞ்சக்கூடிய அளவுக்கு இவர்களுடைய திருமேனி அழகு இருக்கிறது. அந்த யமனே அஞ்சக்கூடிய அளவுக்கு பலம் பொருந்தியவர்களாக இருக்கிறார்கள் இவர்கள் என்று இவையெல்லாம் அவர்களை பார்த்ததற்கு பிறகு கம்பன் கண்ட அனுமன் இருக்கிறானே, கம்பன் கண்ட அனுமனுடைய அனுமானம் இப்படி இருக்கிறது. இந்த இடத்திலே தான் கம்பன் ஒரு நுணுக்கமான காட்சியை வைக்கிறான்.
ராமனும் லக்குவனும் நடந்து வருகிறார்கள் அல்லவா? அப்படி அவர்கள் இருவரும் நடந்து வருகிற பொழுது அவர்களை சுற்றி என்னவெல்லாம் நடந்தது என்கிற காட்சியை கம்பன் வைக்கிறான். இவர்களை பார்த்து கொண்டு, ராமனும் லக்குவனும் நடந்து வருவதை பார்த்து கொண்டு அந்த கானகத்திலே இருக்கிற காட்டு யானைகள் எல்லாம் என்ன செய்கின்றனவாம், எப்படி கன்றுகள் தங்கள் தாயை பார்த்து கொண்டு நிற்கும், அப்படி இவர்களை பார்த்து கொண்டு ஒரு தாயை பார்ப்பது போல கானகத்திலே இருக்கிற யானைகள் எல்லாம் நிற்கின்றனவாம். சிங்கம், புலி போன்ற கொடிய விலங்குகள் இருக்கிறதே, அந்த கொடிய விலங்குகள் கூட ராமனும் லக்குவனும் வருகிற பொழுது அவர்கள் பின்னே சாந்தமாக நடந்து வருகிறதாம். சாந்தமாக மட்டுமல்ல, கம்பன் ஒரு வார்த்தையை கூடுதலாக சேர்க்கிறான், சாந்தமாகவும் இவர்கள் பின்னால் வர வேண்டும் என்கிற ஆசையுடனும் அவை பின்தொடர்ந்து வருகிறதாம். இந்த பேய்கள் இருக்கிறதே, பேய்கள் கூட இவர்களை மதித்து மனம் இலகி இவர்கள் முன்னால் நிற்கிறதாம். இவர்கள் இருவரும் நடந்து வருகிற பொழுது அவர்கள் மீது வெயில் பட்டுவிடக்கூடாதாம். வெயில் பட்டுவிடக் கூடாது என்பதற்காக தோகை நிறைந்த மயில் இருக்கிறதே, அந்த மயில் உட்பட மற்ற பறவைகளும் இவர்கள் இருவரும் நடந்து போகிற பாதைக்கு மேலே பறந்து இவர்களின் தலையிலே அந்த பறவைகளின் நிழல் விழுகிறபடி அப்படியே பறந்து செல்கின்றனவாம். விண் மேகங்கள் இருக்கிறதே, இந்த வான் மேகங்கள் இருக்கிறதே, இந்த வான் மேகங்கள் என்ன செய்ததாம், இவர்கள் இருவரையும் தொடர்ந்து வந்து கொண்டிருந்ததோடு மட்டுமல்லாமல் அப்படியே சாரலாய் நீர் துளிகளை சிந்திக்கொண்டே போனதாம். மரம் உட்பட ஓரறிவு உள்ள எல்லா உயிரினங்களும் தலைகுனிந்து இவர்களுக்கு வணக்கம் செய்ததாம். சுடுகின்ற பருக்கை கற்கள் இருக்கின்றனவே, பாறை கற்கள், அவை கூட இவர்களுடைய பாதம் பட்டவுடன் மலர் போன்று மென்மையாக குளிர்ச்சி அடைந்து விட்டனவாம். இருவர் வருகிறார்கள், இவர்களை சுற்றி இவ்வளவு நிகழ்வுகள் நடக்கின்றன. இவற்றையெல்லாம் அனுமன் பார்த்து கொண்டிருக்கிறான். நம் கம்பன் கண்ட அனுமன் பார்த்து கொண்டிருக்கிறான். நாமும் கம்பன் கண்ட அந்த அனுமனை இப்பொழுது பார்த்து கொண்டு நிற்கிறோம். அனுமனுக்கு இவர்களை பார்த்த உடனேயே அன்பு ஏற்பட்டு விட்டதாம். அன்பு என்றால் சாதாரண அன்பு அல்ல, எல்லையில்லாத அன்பு ஏற்பட்டு விட்டதாம். இவ்வளவு நிகழ்வுகளையும் அனுமன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்றாலும் கூட அவன் ஒரு விஷயத்தை அனுமானிக்கிறான். அனுமானத்தில் சிறந்தவன் அல்லவா அனுமன். தேவாமிர்தம் போன்றதொரு ஒரு சிறந்த பொருளை பெற்ற ஒருவன் அதனை இடையிலேயே இழந்து விட்டால் எப்படி இருக்கும்?
அப்படி ஒரு நிலை இவர்களுக்கு இருக்கிறது என்பதை அனுமன் புரிந்து கொண்டார். இழந்த பொருளை கவலையோடு தேடுகிறவர்களாகவும் இவர்களை கம் கம்பன் கண்ட அனுமன் பார்க்கிறான். இந்த இடத்திலே அனுமன் அவர்கள் இருவரையும் சந்தித்த உடனேயே முதன் முதலாக ஒரு சொல்லை உதிர்க்கிறான். அந்த சொல் எது தெரியுமா? தங்களது வரவு துன்பம் இல்லாததாக மாறட்டும் என்கிற வார்த்தையை கம்பன் கண்ட அனுமன் உச்சரிக்கிறான். கவ்வை இன்றாக நும் வரவு என்பதுதான் அந்த வார்த்தை. கம்பராமாயண சொற்பொழிவுகளிலே சொற்பொழிவாளர்கள் அடிக்கடி உச்சரிக்கிற ஒரு உன்னதமான வார்த்தை. சரி, ராமனும் லக்குவனும் வந்துவிட்டார்கள். நம் கம்பன் கண்ட அனுமன் அவர்களை சந்தித்து விட்டான். பிறகு என்னதான் நடந்தது என்பது குறித்து நாளை நாம் சந்திப்போம். அதுவரை கொஞ்சம் சிந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.